அஸ் யூசுவலாக என்ன தான் நம்ம கிராசரி ஐட்டம்ஸை நம்ம வாங்குகிற ஐட்டம்ஸே நம்ம தானே பிடிக்காது, எதுலையாவது இன்ஃப்யூஸ் பண்ணி ஆட் பண்ணீங்க, பீட்ரூட் தானே ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மிதில் இந்த ஜிப் வந்து நம்ம வச்சுக்குவேன். இதில் வந்து அரௌண்ட் ஒரு நிறைய கதை இருக்குங்க. நான் நம்மளால் போட முடியாது.
ஃபஸ்ட்டு இப்போ காமிச்சில்லைங்க, ஒரு பெரிய பில்லோ மாதிரி.
இதில் சுகர் எவ்வளோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். ட்ரெஸ் போடுவாங்க. ஹாய்ங்க, welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள்.
இந்த
Mahe journey என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, மந்த் ஆன் மந்த் நமக்கு எப்பயுமே தேவைப்படுற கிராசரி ஐட்டம்ஸ் ஷாப்பிங் தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க Costco ஷாப்பிங்க்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து அரௌண்டு Costco shopping பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணணும். america வில் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பிரேக் ஹாலிடேஸ் போயிட்டுருக்கு. அதனால பசங்க நானும் எல்லோரும் சேர்ந்து Costco ஷாப்பிங்க்கு ஒரு ஸோ மச் எக்ஸைட்டடாக தான் கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லணும். எனக்கு வந்து Costco shopping அப்படின்னாலே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லான்ச் பண்ணுவாங்க.
நாம் எப்பயுமே
அஸ் யூஷுவலாக என்ன தான் நம்ம கிராசரி ஐட்டம்ஸை நம்ம வாங்குகிற ஐட்டம்ஸே நம்ம வாங்க போனாலுமே அங்கே கண்ணில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் படும். எப்படியாவது ஒரு சில ப்ராடக்டில் நம்ம ஒன்றையாவது பிக் பண்ணி புதுசாக எடுத்துகிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு. இன்றைக்கி நான் என்னென்ன வாங்கினேன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே Costco ஷாப்பிங்கில் பார்த்தேன்.
வீடியோ
பார்த்துட்டே இருக்கிறவங்க யாருக்காவது இந்த ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராடக்டோட கோடு அப்புறம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் கிளியராக. நீங்கள் costco.com அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்கலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருந்து பார்க்குறீங்கன்னா, ஏன்னா Costco shopping வந்து ஒரே ப்ராடக்ட் வந்து எல்லா லொக்கேஷன்லையுமே இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. Costco shopping பொறுத்த வரைக்கும் நம்மளோட சரௌண்டிங்ஸில் எந்த மாதிரி பீப்புள்ஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி தான் ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணுவாங்க அந்த ஸ்டோரில். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எங்களை சுற்றி கொஞ்சம் இந்தியன்ஸ் இப்போ அதிகமாக இருக்காங்க மிஷிகன் லொக்கேஷன் ராயில் அப்படின்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நிறைய இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ ஃபார் அப்கமிங் லாஸ்ட் ஒரு 6 மந்த்தாக நிறைய பார்க்க முடியுதுங்க. காடை முட்டை கூட நான் என்னோடய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஷாப்பிங் பண்ண வரும்போது அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது. நிறைய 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 இந்தியன் கிராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போ Costcoல லான்ச் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் போய் உங்களோட வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய கிளியர் வீடியோவில் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ப்ரைஸு கோடு எல்லாமே.
வாங்க அப்படியே பார்க்கலாம் என்னென்ன ஷாப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. Costco ஷாப்பிங்க்கு உள்ளே வந்தவுடனே நான் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தது பார்த்தீங்கன்னா நான் ட்ரௌசினஸ் நோசல் சிங்கிள் பேக் எடுக்கணும்னாலே I think around $20 வருங்க.
இது வந்து
நம்ம ஃபார்மசிலலாம் எடுக்கும்போது இங்கே வந்து பல்காக 3 பீசஸ் வச்சுருந்தாங்க. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள் வெப்சைட்டில். இந்த டைம் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நான் எடுத்துக்கிட்ட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரெஷர் தாங்க பார்த்தேன்.
ஆர் ஏர்
இதில் வந்து மொத்தம் வந்து 5 பீசஸ் வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் நாங்கள் எந்த டைப் ஆஃப் ஏர் ஃப்ரெஷருமே காருக்கு யூஸ் பண்ணது கிடையாது. சரி இந்த டைம் இதை எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து 2-3 டைப் ஆஃப் ஏர் ஃப்ரெஷர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் நாங்கள் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தோம்.
நான் வந்து
பார்த்து அந்த ரெண்டையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இதில் எது பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஆனால் நான் எடுத்துக்கிட்டது யான்கி கேண்டில் தான் எடுத்துக்கிட்டேன்.
என்னோட இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்தியாவிலேருந்து பார்க்குற ஒருத்தங்க கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தது என்னது அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் Costco ப்ராடக்ட் ஷாப்பிங்ஸ் நிறையா வீடியோஸ் போடுறீங்க, அங்கே வந்துட்டு ஃபர்னிச்சர்ஸ் அப்புறமா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து என்னோடய வீடியோஸில் நிறையா அதை ஷேர் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைப் ஆஃப் செக்ஷனுக்குள்ளே வந்து நாங்கள் இன்னும் போய் ஷாப் பண்ணல. அதனால நான் அதை எதுவுமே நான் கேப்சர் பண்ணலைங்க. இங்கே என்னென்னலாம் கிடைக்கும் Costcoல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சீசனல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம இங்கே வாங்கலாங்க.
Furniture
Furniture, TV, laptop, home appliances அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை ஐட்டம்ஸுமே இங்கே வாங்கலாங்க. 1 மந்த் நீங்கள் பார்த்த அந்த சீசனல் ப்ராடக்ட்டை நெக்ஸ்ட் மந்த்து ஏன் சொல்லணும்னா அந்த ஒரு 2-3 டேஸ்க்குள்ளேயே நிறையா சோல்ட் அவுட் ஆயிருங்க. அந்த மாதிரி எவ்ரி டைம் ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட்டாக லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த டைம் ஸ்ப்ரிங் வரப்போகுது அப்படிங்கிறனால varieties of indoor plant, outdoor plant அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருந்தாங்க.
நிறைய
சீட்ஸ் கூட வச்சுருந்தாங்க.
நிறையா
பேர் வந்து அந்த ஒரு 6 மந்த்து தான் இங்கே மிஷிகன் லொக்கேஷனில் வந்து அந்த சம்மர் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா சீட்ஸை எடுத்துகிட்டு போய் நம்ம பிளான்ட்டை க்ரோத் பண்ணுறதுக்குள்ளே அந்த time of again back winter வந்துடும் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து பிக்கபிளாகவே அந்த பிளான்ட்டை, இன்டோர் பிளான்ட்டை வளர்த்து வச்சுருக்க மாதிரியும் வச்சுருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம கார்டனில் வச்சோன்னா அந்த 6 மந்த் கல்டிவேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்லேயுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து இந்த 2 மந்த்ஸில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாமே ஒவ்வொரு பிளான்ட்டாக எடுக்கும்போது அங்கே ரீட் பண்ணி பார்க்கணும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி. அவங்க அப்படியே அந்த மண்ணுக்குள்ளே அந்த பிளான்ட்டை வந்து க்ரோத் பண்ணியே பேக்டாக வச்சுருக்காங்க. நம்ம இதை 2 பேக் எடுத்துகிட்டு போய் இங்கே சொந்த வீடெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து நிறையா கார்டனிங் மாதிரிலாம் போடலாம். அப்படிங்கிறப்ப இங்கே வந்து எடுக்கிறது ஒர்த்தபிள் தாங்க. 2 பேக் எடுத்தோம் அப்படின்னா $16 போட்டிருக்காங்க. இப்போ நான் பார்த்து காமிச்சிட்டு இருக்கிறது ஃபுல் ஆஃப் ஃப்ளவர்ஸ், ரோசஸ் தாங்க. நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ட் கொடுக்குற நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் இருந்தது. நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி எங்களோட பால்கனி ரொம்ப குட்டி தான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளால் போட முடியாது. அதனால நான் ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ லுக் அவுட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஸ்ப்ரிங்குக்கு என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நம்மளோட கிராசரிஸ் ஐட்டம்ஸ்லாம் வீட்டுக்கு என்ன தேவையோ இந்த மந்த்துக்கு ஃபஸ்ட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மந்த் நான் Costco shopping வரும்போது இந்த பெட்டத்தில் நான் தேடி பார்த்தேங்க.
என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி, 4 or 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி costco ஷாப்பிங்கில் நான் இதை எடுத்தேன். அதுக்கப்புறமா இதை அகெயின் பேக் எடுக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியே பார்க்கல அப்படின்னு, பீனட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பிரெட்டசல் ப்ளஸ் பீனட் சென்டரில் வந்து it's like பால் மாதிரி பீனட்ஸ் இருக்கும், சுற்றி பிரெட்டசல்ஸ் இருக்கும். அதை நம்ம சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக அது ஒரு பீனட் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதில் 2 ஃப்ளேவர் நான் அங்கே பார்த்தேங்க அந்த கடையில். ஒன்று வந்து தின் மின்ட் பிரெட்டசல்னு சொல்லிட்டு, அதாவது ஃபுல்லாக இது வந்து கொஞ்சம் சுகர் மேடட் பிரெட்டசலில் தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவரில் டிப் பண்ணி அந்த தின் மின்ட் ஃப்ளேவர் கொடுக்குற மாதிரி. பட் இது ரெண்டுமே சேம் தான். நாங்கள் வந்து அங்கே செக் பண்ணிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன், இதில் சுகர் எவ்வளோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கார்போஹைட்ரேட்ஸ் எவ்வளோ இருக்குது, which is best one to take அப்படிங்கிற மாதிரி நான் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோடய பையன் வந்து மின்ட், அந்த தின் மின்ட் வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தேன். அவன் வந்து வேணான்னு சொல்லிட்டான். ஸோ ஓகே, எனக்கு பிடிச்சதே பிரிட்டசிலே போயிடலாம். பிரிட்டசில் பார்த்தீங்கன்னா லைக் கார்போஹைட்ரேட்ஸ் இருந்தது, பட் நோ சுகர் போட்டிருந்தாங்க. அந்த தின் மின்ட்டில் கொஞ்சம் அதிகமாக சுகர் போட்டிருந்தாங்க, கார்போஹைட்ரேட்ஸோட சுகர் அதிகமாக இருந்தது. அதனால் அந்த பேக் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹஸ்பண்ட். ஸோ அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா வேறு என்ன திங்ஸ் இருக்குது வீட்டுக்கு தேவையானது ஏதாவது பார்க்கலாமாங்கிற மாதிரி கோ த்ரூ பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது தான் பில்லோஸ் இருந்ததுங்க. ஆக்சுவலி நான் வந்து thanks giving டேக்கே பில்லோ வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணோம். பட் அது வந்து எங்களுக்கு எங்கேயுமே நாங்கள் பார்த்த ஷாப்பிங்கில் வந்து சரியாகவே படல. ஸோ இங்கே costcoல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பில்லோ வச்சுருந்தாங்கங்க.
ஃபர்ஸ்ட் இப்போ காமிச்சில்லைங்க, ஒரு பெரிய பில்லோ மாதிரி தொங்க விட்டுருந்தாங்கல்லங்க, அதோட பேக்கு தான் இங்கே ஹோல் பவுன்ஸில் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே ரோல் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்காங்கல்லங்க. நம்ம எடுத்து கொண்டு போய் வீட்டில் ஓப்பன் பண்ணும்போது அது வந்து லைக் பில்லோ மாதிரி வந்துடும். அந்த மாதிரி பல்காக வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு பில்லோவுமே எடுக்கும்போது அதில் 2 பேக் இருந்தது.
இதில் நாங்கள் என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறேங்க. இந்த டவுன் அல்டர்னேட்டிவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. அது மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் கூட இருந்தது. பொதுவாக ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருந்தால் it's worthable அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் அது கொஞ்சம் படுக்கிறதுக்கு எனக்கு ஹார்டாக ஃபீல் ஆனது. பட் இன்னொரு பிராண்ட் வச்சுருந்தாங்க அது பக்கத்துலேயே, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. It's like cooling pillow அப்படிங்கிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பில்லோலேயே ஜிப்பும் இருந்ததுங்க. It's like நம்ம எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி மேலே ஒரு கவரும் போட்டிருந்தாங்க.
அட்ஜஸ்டபிள் கம்ஃபர்ட் கூலிங் பில்லோ தாங்க நான் எடுத்துக்கிட்டேன்.
ரொம்ப நேரமாக இந்த பில்லோக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருந்ததுங்க. இந்த ஜிப் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம், அது மேலே நம்ம ஒரு கவர் கூட போட்டுக்கலாம், கொஞ்ச நாள் வரும் அப்படிங்கிறனால நான் இந்த பிராண்டு போனேன். பில்லோஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து அரௌண்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க மாற்றி. ஸோ நம்ம இங்கே ரொம்ப வாஷ் பண்ண முடியாது, அது மாதிரி சன்லைட்லலாம் நம்ம காய வச்சு எடுக்க முடியாது.
வாஷ் பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஊரில் அடிக்கடி சன்லைட்லலாம் நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சு எடுப்போம், மாடியில் கொண்டு போய். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இங்கே இல்லை. நம்ம வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். அரௌண்ட் ஒரு 3 இயர்ஸ் நாங்கள் அந்த பில்லோ யூஸ் பண்ணதே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருசு தான் நினைக்கிறேன். அதனால நாங்கள் இந்த டைம் Costcoல சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரொம்ப டிஸ்கஷன்லாம் பண்ணி இதை எடுத்தோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து எந்த டைப் ஆஃப் பிராண்ட் பில்லோ பிடிச்சிருந்தது, நான் என்னோட சஜஷனை ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸும் நான் காட்டியிருக்கேன். அந்த கம்ஃபோர்ட் பில்லோ அது பிடிச்சிருந்தா கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் வெப்சைட்டில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறையா டிஷ்வாஷ் கிளாத் கொடுத்துருந்தாங்க. அதாவது இப்போ நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் வந்துட்டு அடிக்கடி நம்ம டிஷ்யூ வச்சு துடைக்கும் போது நிறைய டிஷ்யூஸ்லாம் வேஸ்ட் ஆகுங்க. அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி டிஷ்வாஷர்ஸ் எல்லாமே போகலாம். இது வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணியை நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி புழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். It's like reusable cloth மாதிரி தாங்க. நம்ம ஒரு பேக் எடுத்தோம் அப்படின்னா நான் வந்து 1 மந்த் வரைக்கும் வச்சுக்குவேன். இதில் வந்து அரௌண்ட் ஒரு 12 பீஸஸ் ஆஃப் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அப்புறமா நிறைய டிசைன்ஸுமே வச்சுருந்தாங்க. ஒரு பேக்கில் என்னென்ன டிசைன் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பேக் இருக்குங்க.
டோட்டலா
ஒவ்வொரு பேக்லேயுமே 2 பீசஸ் இருக்கும். 6 வெரைட்டிஸ் ஆஃப் மாடல்ஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள்ங்க. நிறைய டிஷ்யூஸ்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த டிஷ்வாஷர் கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்.
இதுக்கு
அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு ட்ரெஸ் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். Costco shopping பண்ணும்போது இந்த செக்ஷனுக்குள்ளே போகாமல் நாங்கள் கிராஸ் அவுட் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்ப்ரிங் டு சம்மர் வரப்போகுது அப்படிங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி மாடல்ஸில் சாக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த டைம் நிறையா ஷார்ட் சாக்ஸ் தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃபீட் மட்டும் கவர் ஆகுற மாதிரி சாக்ஸ் கூட வச்சுருந்தாங்க. இங்கே வந்து தான் நான் மேக்ஸிமம் சாக்ஸ் எடுப்பேங்க. இந்த டைம் நான் ரொம்ப பெஸ்ட் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணது ஷூ ஐட்டம்ஸ். நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் உமனுக்கு வந்து ஷூ டைப்ஸ் வச்சுருந்தாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா செம்மங்க, அடிச்சிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கெலாம் கோட் பண்ணியிருந்தாங்க.
நிறைய
நிறைய கலர்ஸுமே இருந்ததுங்க. நான் வந்து கொஞ்சம் பிரைட் கலர்ஸாக தான் எப்போயுமே ஷூ எடுக்கும்போது சூஸ் பண்ணுவேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஷூவில் வந்து அந்த டை போட்டு அந்த டையை பண்ணி போடுறது பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப நான் எடுக்க மாட்டேன். நிறையா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லலாம் பார்த்தீங்கன்னா ஷூ கலெக்ஷன்ஸ் அப்புறமா ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே நிறையா வச்சுருக்கோம். ஒவ்வொரு தடவை போகும்போதும் ஒன்று ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது நான் வந்து அப்படி இல்லைங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி அவங்களோட மென்டாலிட்டியை அவங்க ஷேர் பண்ணுவாங்க. பட் நான் வந்து இது வரைக்கும் நான் டோட்டலாகவே 2 ஷூ தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஒன்ஸ் அப்படின்னா ஒரு 2 ஷூ டோட்டலாகவே வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஷூவை சேஞ்ச் பண்ணிவிட்டு அது வேணாங்கிறப்ப வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த ஷூ எடுப்பேன். சரி இப்போ ஸ்கூலுக்கு போகிறோமே, 2 ஷூவே திரும்ப திரும்ப போட்டு போனால்
It's like எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதனால இந்த ஒரு தடவை Costcoல எக்ஸ்ட்ரா ஒன்று எடுக்கலாம், இதை வச்சு கூட கொஞ்ச நாள் பண்ணிக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செக் பண்ணிகிட்டே இருந்தேன். நீ எப்போயுமே டார்க் கலராக தானே எடுக்கிற, ஸோ இந்த டைம் வந்து உனக்கு எது பிடிக்கலையோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி எடு அப்படின்னாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது. எப்பயும் மிஸ் அண்ட் மேட்சாக தானே எடுப்போம் அப்படிங்கிறனால ஓகே உங்களுக்கு பிடிச்சதே செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் எடுத்தோம். ஒரு ஷூக்கு இவ்வளோ பெரிய கதையாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நிறைய கதை இருக்குங்க. நான் ஒரு ப்ராடக்ட் எடுத்தேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி எடுத்திருக்கோம், அதுக்கு ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன். என் ஹஸ்பண்ட், நீ ஸ்டாப் பண்ணு, உனக்கு என்ன தேவையோ தயவு செஞ்சு எடுத்துகிட்டு கிளம்புறியாமா, உன் கதையெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி தான் பேசிட்டே ஏதாவது ஒன்று சொல்லுவேன், அது அப்படியே டாபிக் போகும். அப்புறமா என் பசங்க எங்கேயாவது ஓடினாங்க கடையில் அப்படின்னா அவங்கள போய் பிடிக்க போகிற டைமில் அந்த ஸ்டோரி அப்படியே ஸ்டாப் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் ஷேர் பண்ணிகிட்ருப்போம்.
இன்னும் நிறையா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஷாப் பண்ணலாமா அகெயின் பேக்.
இந்த கவுண்டர் டாப் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா வெட் வைப்ஸ் மாதிரி தான். நியர்லி வந்து 5 பேக்ஸ் போட்டிருந்தாங்க,
425 வைப்ஸ் போட்டிருந்தாங்கங்க.
ஒரு நாளைக்கு ஒரு கிச்சன் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு வைப்ஸ்ன்னு நீங்கள் எடுத்தீங்கனாலுமே
365 டேஸுமே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் தான் அவங்களும் கோட் பண்ணியிருந்தாங்க.
$15 தாங்க, கண்டிப்பாக ஒர்த்து தான்.
ஏன் நீங்கள் டிஷ்யூ யூஸ் பண்ணுறீங்க கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸ்க்கு டோட்டலாக 5 பேக் எடுக்கிறது வந்து 1 இயருக்கு செம்ம ஒர்த்து தாங்க.
ப்ரைஸுமே செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், இந்த டைம் நீ டிஷ்யூ யூஸ் பண்ணிக்கோ, உனக்கு ஷூ எடுத்தாச்சுல அதை இது கட் பண்ணிவிட்டு அடுத்த டைம் நீ கிச்சனுக்கு எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, சப்ஸ்கிரைபர் யாருக்காவது யூஸ் ஆகும்ல அப்படின்னு தான் நான் அதை ஷேர் பண்ணேன். நீங்கள் ஓன் ஹவுஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கிச்சனை வந்து ரொம்ப வெல்வர்ஸ்டாக பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுவோம். அந்த மாதிரி டைம்லாம் நம்ம இந்த வெட் வைப்ஸ்லாம் எடுத்துக்கலாம். அந்த 5 பேக்கு நான் காமிச்சது Costco வெப்சைட் பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். எவ்ரி டைம் நான் Costcoல எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்டாக கண்டிப்பாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மிதுலன் குட்டிக்கும் ரணதீரன் குட்டிக்கும் 2 பேருக்குமே பன்னீர்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து என்றைக்கு பன்னீர் கிரேவி, அப்புறமா பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறமா பன்னீர் டிக்கா அதெல்லாம் பண்ணுறோமோ அன்றைக்கி வந்து சாரு 2 பேரும் நோ சொல்லாமல் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க பிளேட்டை. அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பன்னீர். அதனால நான் எப்போயுமே மேக்ஸிமம் பன்னீர் எடுப்பேன் ஒவ்வொரு தடவை Costco வரும்போதுமே. அதுக்கப்புறமா நான் இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேக் பார்த்துட்டு இருந்தேங்க. பொதுவாகவே இந்த பன்னீர் எடுக்கிற வர செக்ஷனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மீட் வச்சுருப்பாங்க, அப்புறமா போக்கு வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி நிறையா நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, சீசனிங் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் காமிச்ச பேக் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்த்து யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் நிறையா கேக் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க பேக்கரி செக்ஷனுக்குள்ளே. இங்கே Costcoவில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பேக்கரி செக்ஷனே இருக்கும். அந்த செக்ஷனுக்குள்ளே தான் ரொட்டிசரி சிக்கன்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறமா நிறைய பேக்கரி ப்ராடக்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி அப்படியே அங்கே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க.
இந்த டைம் நான்
ஷாப் பண்ணிகிட்டே இருக்கும்போது பில்லெல்லாம் போட்டதுக்கப்புறம் தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது, ஓ இந்த ப்ராடக்ட் வாங்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. குக்கும்பர் இங்கே தான் எடுப்பேன், ஆப்பிள் எடுப்பேங்க.
பைனாப்பிள்
அது ரெண்டுமே இந்த தடவை நான் மறந்துட்டேன், எடுக்கவே இல்லை. அது ஷாப்பிங்லாம் போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே எழுதி வச்சு ஷாப் பண்ணுவீங்களாங்க?
இங்கே ஷாப்
நிறைய பேர் வீடியோஸ்லலாம் நான் பார்ப்பேன். ஸோ அப்படியே இந்த டைம் ஷாப்பிங் போகும்போது இதெல்லாம் முன்னாடியே நான் எழுதி வச்சுருவேன். ஒவ்வொரு தடவை கிச்சனில் காலியாகும் போதெல்லாம் நான் நோட் பண்ணி எழுதி வச்சுருவேன். அந்த ஷாப்பிங் போகும்போது அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் அப்படியே ஷாப் பண்ணி வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு ஃபோனில் எனக்கு அந்த டைம் கிச்சனில் உட்காந்து யோசிப்பேன் என்னென்ன வேணும்னு. என் மைண்டுக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகுதோ அதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுட்டு போவேன். அப்படி இருந்தாலுமே நான் வந்து அந்த ஷாப் பண்ணி அந்த வீடியோலாம் எடுக்கிற அந்த டைமிங்கில் அதை மறந்துடுவேங்க. அதை நான் திரும்ப அகைன் ஃபோன்லேயும் பார்க்க மாட்டேன். பில்லு போட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் கேட்டால் என்ன தயவு செஞ்சு கிளம்புறியா அப்படிங்கிற மாதிரி கோவம் தான் படுவாங்க யாராக இருந்தாலும்.
இந்த டைம்
ரணதீரா குட்டி ஷாப் பண்ணிகிட்டே இருக்கும்போது சார் கேட்டார், அம்மா எனக்கு இந்த ப்ளூபெர்ரி எடுத்து கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி. இந்த டைம் நிறைய ராஸ்பெரி, பிளாக்பெர்ரி, ப்ளூபெர்ரிஸ், அப்புறமா ஸ்ட்ராபெரிஸ் வந்து அஸ் யூஷுவல் எப்போயுமே இருக்கும் ஸ்ட்ராபெரிஸ். இந்த டைம் நிறைய பிளாக்பெரிஸ்லாம் போட்டிருந்தாங்க. நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் எடுப்பேன். மிதுலன் குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ராஸ்பெரினா ரொம்ப பிடிக்கும். ரணதீரனுக்கு பிளாக்பெரினா பிடிக்கும். ஸோ அதனால நான் ஒவ்வொரு டைமும் பேக் எடுக்கும்போது ஏதாவது ஒன்று மாற்றி எடுப்பேங்க. ஷேக் பிளெண்ட் பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு இதை சேர்த்து நான் ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு சில ஃப்ரூட்ஸ்லாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்கங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி ஸ்கிப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரங்கு வித்தெல்லாம் காட்டி தாங்க பசங்களுக்கு ஏமாற்றி அதை எப்படியாவது ஒரு ஃபுட்டில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் வீட்டில் போயிட்டுருக்கோங்க. எங்கள் மிதுலன் குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாருக்கு டோட்டலாக பீட்ரூட்னா சுத்தமாக பிடிக்காது. அவருக்கு அந்த பீட்ரூட் பொரியலாக இருந்தாலும் பிடிக்காது, எதுலையாவது இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுத்தீங்கனாலும் பிடிக்காது. அதனால அவர்கிட்டலாம் நிறைய குரங்கு வித்தை காட்டுவேங்க நான். என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேக்ஸிமம் நிறையா டைம் வந்து நான் ஷேக்கில் பிளெண்ட் பண்ணி கொடுப்பேன். சார் வந்து கேட்பார், ஏன் இதனால் ரெட் கலராக இருக்குது, நீங்கள் என்ன ஆட் பண்ணீங்க, பீட்ரூட் தானே ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மிதுலன் என்கிட்ட அப்படியே கேட்பான், கம்பல் பண்ணி கேட்பான். நான் வந்து இல்லை உனக்கு பிடிச்ச ராஸ்பெரி ஆட் பண்ணியிருக்கேன், ஸோ அதனால தான் அந்த கலர்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிக்குன்ற உருட்டுத்தனம்லாம் பண்ணி தாங்க அவனுக்கு கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. ஆனால் எப்படினாலும் பீட்ரூட் வந்து வீக்லி டுவைஸ் வந்து ஏதாவது ஒரு சொல்லி அவனுக்கு இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
இங்கே ரணதீரனுக்கு
பார்த்தீங்கன்னா பாயில்டு எக்னா சுத்தமாக பிடிக்காது. அது ஒரு கதை, அதை எப்படி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேங்க. அதுக்கப்புறமா நான் கிளாத் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே வந்து நான் ஜீன் மாதிரி ஏதாவது இருக்கா, பேண்ட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டாப் பார்த்தாங்கங்க. அந்த டாப்பை நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். அதோட ப்ரைஸ் வந்து $7 தான் இருந்தது லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி அவங்க மட்டும் Costco shopping வந்திருந்தப்ப. ஆனால் இப்போ அதே டாப்பை 14.99க்கு கோட் பண்ணியிருந்தாங்கங்க ப்ரைஸு. 1 வீக்கில் ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா பாருங்களேன், அது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வேணுமா வேணுமான்னு கேட்டாங்க. அப்போவே வேணும்னு சொல்லி வாங்கியிருந்துருக்கணும். பட் இந்த டைம் வந்து 14.99 போயிடுச்சுனால ஸோ நான் எடுத்துக்கல அந்த டாப்பை. அதுக்கு பதிலாக நான் நைட் பேண்ட் மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கோ த்ரூ பண்ணி பார்த்துட்டு இருந்தேங்க, நைட் சூட் மாதிரி. இந்த டைம் நிறைய நைட் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. 2 பீசஸ் மட்டும் இல்லாமல் 3 பீசஸ் ஆஃப் செட்டு கூட இருந்தது, மேலே கோட் சேர்த்து வர மாதிரி. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்டுட்டு இருந்தேன், இது ரெண்டில் எதை எடுக்கலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த கலர், அந்த லைக் சாண்டல் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்க கலர்ஸ், அந்த ஃப்ளவர் வச்சு வர்றது எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த ப்ளூ கலர் தான் பிடிச்சிருந்தது. இதுவா அதுவா இதுவா அதுவான்னு ரொம்ப நேரமாக எடுத்து தூக்கி யோசிச்சுட்டே சுற்றிட்டே இருந்தாங்க. அப்புறமா சரி ஹஸ்பண்ட்க்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை நான் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறமா லாஸ்ட் டைம் நான் Costco shopping பண்ண வரும்போது தம்பிக்கு வந்து இங்கே தான் நான் பேண்ட்டு வித் ஷர்ட் வந்து ஒரு 3 to 4 pieces இருக்க மாதிரி பேக் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என்னோடய லாஸ்ட் Costco shopping வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து நிறையா பேர் இன்ஸ்டாகிராம் பேஜில் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக நான் அகெயின் சொல்லிக்கிறேங்க. இந்த டைமும் நான் பசங்களுக்கு வந்து இங்கே தான் Costco ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து நான் காட்டும்போது ப்ரைஸ் மேலே காட்டுறேன் இல்லைங்க, அதில் வந்து கோடு இருக்கும். அந்த கோடு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைனா என்னோடய வீடியோவுக்கு ஜூம் பண்ணிங்கன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு ஜூம் பண்ணும்போது நல்லா கிளியராக தெரியும். ஸோ அதை அப்படியே நீங்கள் உங்களோட Costco வெப்சைட்டில் வந்து நீங்கள் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். Costco வந்து யூஎஸில் மட்டும் கிடையாதுங்க, கனடாலாம் இருக்குது.
கனடா
பீப்புள்ஸ் நிறைய பேர் Costco shopping வீடியோ பார்க்குறீங்க. அந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள் அந்த கோடை கொடுத்து. நிறைய ப்ராடக்ட்டு அந்த ஆன்லைன் லிங்க்லேயுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. நான் பார்த்து நான் வாங்குகிற ப்ராடக்ட் அப்புறமா என்னோடய கண்ணில் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக படுற எல்லா ப்ராடக்ட்டுமே நான் கேப்சர் பண்ணியிருக்கேன் என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக. இந்த டைம் எங்கள் ஊர் பொங்கல் செலிப்ரேஷனுங்க, பங்குனி பொங்கல் செலிப்ரேஷன் வருது. ஒவ்வொரு தடவையும் என்னால் போக முடியாது தான், நான் போனதும் கிடையாது. பங்குனி பொங்கல் செலிப்ரேஷன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான் வந்து இங்கே வீட்டில் அதை நினச்சி சாமி கும்பிட்டுக்குவேன். அந்த டைமில் நான் ட்ரெஸ் போட்டுக்குவேன். ஸோ அதனால புது ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன்னா எங்கள் ஊரில் பொங்கலில் வந்து எல்லாருமே நியூ ட்ரெஸ் போடுவாங்க.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க அந்த வீடியோவில், அந்த டாப் வந்து இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க டாப் தான். ப்ரைஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கோட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் 2 வீக்ஸ் பிஃபோர். எனக்கு அதை விடவே மனசே இல்லைங்க. நான் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி கலர்ஸ் என்கிட்ட இல்லவே இல்லை. பட் ஓகே, அகெயின் திரும்ப ப்ரைஸ் கம்மியாக வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் தாங்க அங்கே வச்சுட்டு வந்தேன். அந்த டாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. $7க்கு தான் போட்டிருந்தாங்கங்க லாஸ்ட் டைம். இப்போ வந்து அந்த $7க்கு இந்த
க்ரீன் கலர் ஷர்ட் மாதிரி தான் இருந்தது. ஸ்லைக் பனியன் மாதிரி வருங்க. அதுவுமே ரொம்ப ஹாஃப் ஸ்லீவ், ஹேண்ட் வந்து ரொம்ப ஹாஃபாக தான் இருக்கும். நான் இதை தான் அந்த டைம் எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து கோட் போட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட வந்து நிறையா டிஷர்ட் மாதிரிலாம் இல்லை. ஸோ அதனால் ஓகே இதை எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். வீட்டில் போடுறதுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லிட்டு இருந்தேங்கல்லங்க, நான் என்ன ஷாப் பண்ணேன்னு நீங்கள் பார்த்துட்டே இருங்க, அப்படி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொங்கலுக்கு வந்து எவ்ரி இயர் அந்த 3 டேஸ் எங்கள் ஊரில் செம்ம கிராண்டாக இருக்குங்க. பங்குனி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஐயோ! ஊர் சும்மா அப்படியே செம்மையாக மின்னும் அப்படின்னு தான் சொல்லணும். நான் எப்போ பங்குனி பொங்கலுக்கு ஊருக்கு போகிறேனோ அந்த டைம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக விலாகாக ஷேர் பண்ணுறேன்.
இந்த 3 நாள் செம்ம கிராண்டாக இருக்குங்க. அதை நான் வீட்டில் நானும் சாமி கும்பிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த டைம் அந்த ஒரு 2 டேஸ் எங்கள் ஊரில் வந்து புது ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு கோலாகலமாக கொண்டாடுவாங்கங்க. அதை மனசில் நினச்சிட்டு நாங்களும் அந்த ஒரு 2 டேஸ் வந்து புது ட்ரெஸ் போட்டுக்குவோம், நானும் என் பசங்களும். அதுக்காக அந்த டைம் costco ஷாப்பிங்கில் தான் ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம். ஹஸ்பண்ட் ஆல்ரெடி ட்ரெஸ் வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப பிக்கபிள்ங்க. எங்களை மாதிரி ட்ரெஸ் ஷாப்பிங்லாம் ரொம்ப பண்ண மாட்டாங்க. He is simply super அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் வந்து டோட்டலி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் நிறைய ட்ரெஸ் ஷாப் பண்ணுவோம்.
இல்லை இல்லை, நாங்கள் இல்லை, நான் மட்டும்தாங்க.
பட் அவங்க வந்துட்டு he is good சொல்கிறதுக்கு வார்த்தையே எனக்கு வரலை. எங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்கங்க. அவங்களுக்கு ரொம்ப ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டாங்க. So sacrifice. அதுக்கப்புறமா நாங்கள் என்னென்ன ஷாப் பண்ணோமோ எல்லாத்தையும் அகெயின் பில் போட்டுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருந்தோம். என் பசங்க நான் போடுறேன் நான் போடுறேன்னு அந்த ட்ரேல அகெயின் மறுபடியும் ஒரு குழப்பம் வந்துடுச்சு.
எடுத்து வச்சதில் என் பையன் வந்துட்டு பில்லு போட்டு அது ஸ்கேன் பண்ணோடனே அப்படியே அகெயின் எடுத்து வச்சு இதில் வச்சிட்டான், கார்ட்டில் வச்சிட்டாங்க. ஸோ ட்ரேல வந்துட்டு வைங்க அப்படிங்கிற மாதிரி error message again and again வந்துகிட்டே இருந்துச்சு, பீப் சவுண்டு. ஸோ அப்புறம் அங்கே இருக்கவங்கள ஹெல்ப் கூப்பிட்டு அவங்க கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்புறமா கிளம்புனோங்க. யாராவது ஒருத்தங்க போடும்போது தெரியாது, நான் போட வந்தால் என் பசங்க நானும் ஹெல்ப் பண்ணுறேம்மா நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் வருவாங்க. சரி ஓகே பாஸ், ஆளுக்கு ஒன்று ஒன்றா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது இந்த மாதிரி எரர்ஸ்லாம் வந்துடுச்சு.
இந்த டைம் நாங்கள் இந்தியன் கிராசரி ஷாப்பிங் மாதிரி தாங்க நாங்கள் காஸ்ட்கோக்கு வந்திருக்கோன்னே சொல்லணும். அந்த மாதிரி ஐட்டம்ஸாக தான் கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா
ஒன்று நடந்ததுங்க. பில்லெல்லாம் போட்டுட்டு அப்புறமா ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு டவுட் இருந்தது. ஸோ மெம்பர்ஷிப் கார்டு, Costco மெம்பர்ஷிப் கார்டில் அதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருந்தாங்க. அங்கே கொரிஸ் கேட்டுகிட்டே இருக்கும்போது என் பசங்க வந்து அந்த பில்லோ எடுத்து கீழே வச்சிட்டாங்க போல். நானும் அதை நோட் பண்ணல. அப்படியே நாங்கள் காருக்கு போய் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் தான் நாங்கள் நோட் பண்ணோங்க, பில்லோவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. கார் ஏறு வரைக்கும் அதை நாங்கள் நோட் பண்ணவே இல்லை போல். இப்போ நீங்கள் பில் போடுற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட கார்ட்டில் வந்து பில்லோ இல்லை. அப்புறமா நாங்கள் அன்றைக்கி ஷாப் பண்ண டே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 6 o'clock Costco முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஷாப் பண்ணும்போது 4:30க்கு உள்ளே வந்தோம். 6 o'clock ஆகிடுச்சு. நாங்கள் வெளியே வரும்போது டைம் ஆகிடுச்சு. அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போய் கால் பண்ணால் யாருமே கால் எடுக்கலை. Because எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு ஷாப்பு. ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணும்போது, ஓகே நாங்கள் எங்கள் கேமராவில் செக் பண்ணுறோம், நீங்கள் அங்கே Costco கடையில் தான் போட்டுட்டு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு அப்புறம் கேமராவில் செக் பண்ணாங்க. அதே மாதிரி நாங்கள் அங்கே ஓரமாக வச்சுருந்ததெல்லாம் கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க பில்லெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே நீங்கள் இன்னொரு பில்லோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. <laughs> இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் ஷாப் பண்ணி பில்லெல்லாம் போட்டுட்டு அதை அங்கே கடையில் விட்டுட்டு வந்தது. இந்த மாதிரி ஏதாவது ஃபன்னியான மொமெண்ட்டு உங்கள் லைஃப்பில் Costco ஷாப் பண்ணும்போது நடந்திருக்கா?
அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த costco shopping vlog இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூங்க.